வெறுக்கவும் இல்லை, கெஞ்சவும் இல்லை, பழிவாங்கவும் இல்லை. சற்று விலகி நடக்கத் தொடங்கினேன். கூடுகிறது என் மகிழ்ச்சியும் மதிப்பும். சிலருக்கு வீட்டில் பிரச்சனை இருக்கிறது, பலருக்கு பிரச்சனைதான் வீடாகவே இருக்கிறது. தன் தவறை உணர வக்கில்லாதவர்கள் பிறரை குறை சொல்ல அருகதையற்றவர். வானம் ஒருவேளை ஆணாக இருக்குமோ? அழ வைத்து சிரிக்கிறாளே இந்த பூமி. வீட்டை விட்டு சுதந்திரமாக செல்ல விரும்பியவள் வீட்டில் மறைத்துவிட்டு செல்கிறாள் தன் சுதந்திரத்தை. பெண் அடக்கமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி சொல்லியே அடக்கம் செய்து விடுகிறார்கள் அவளின் ஆசைகளை. எப்படி யாரையும் ஏமாற்றக்கூடாது என்று நினைக்கிறீர்களோ அதேபோல் யாரிடமும் ஏமாந்து விடக்கூடாது என்பதிலும் உறுதியாக இருங்கள். என் வாழ்க்கையில் உருப்படியாக நடந்த ஒரே விஷயம் நான் உருப்படாமல் போனதுதான். இதயத்தில் கருவுற்ற காதல் பிரசவ வலியையே பின்னுக்கு தள்ளிவிடுகிறது. அனைத்து அழுக்கையும் அணைத்து கழுவுகிறாயே, மண்ணானாலும் மனதானாலும் மழையே உன்னால் அனைவரும் மழலையே.